யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறையிலிருந்து வெளியாகிறாரு. எப்படி சொல்றாரு? என்னை சிறையிலிருந்து வெளியெடுத்ததன் மூலம் எனக்கு உபகாரம் செய்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். சிறையில போட்டதும் அல்லாஹ்வுடைய விதி தானே, அதை சொல்லலை, அதை சொல்லல. அது தன் பாவங்களோ தன் பலகீனங்களோடு காரணம். அல்லாஹ்வுடைய அதபை பாருங்க. அல்லாஹ்வோட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாரு, அவனே எனக்கு உணவளிக்கிறான், அவனே எனக்கு குடிக்க தருகிறான், அவனே என்னை நோய்வாய்ப்பட்டால் குணப்படுத்துகிறான், அவனே என்னை நோய்வாய்ப்பட செய்கிறான்னு சொல்லல. நோய்வாய்ப்பட்டால் அவனே குணப்படுத்துகிறான். ஆனா இந்த சங்கையற்ற வார்த்தைகள் எங்கள்கிட்ட நிறைய பேர்ட்ட வருதா இல்லையா? அல்லாஹ்வுடைய விஷயத்துல சங்கையற்ற, அல்லாஹ் ஏதோ தெரியும் நம்மளே சோதிக்கிறான், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தரும் அப்படின்னா இது குஃப்ரான வார்த்தை. நீங்க அல்லாஹ்வோட கண்ணியத்தை என்ன செய்யல, நினைக்கவே இல்லை. அல்லாஹ் உங்களை எங்கேயோ வச்சிருப்பான். உங்களோட வார்த்தையால நீங்க எங்கேயோ போயிருவீங்க. உங்களுக்கு சோதனை தார நேரத்துல இப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு அந்த நீங்க நினைச்சு பாருங்க, அந்த கஃன் மாதிரி ஒரு சோதனை வைங்களே, அல்லாஹ் உங்களை வந்து எங்கேயோ ஒரு அந்தஸ்துல வச்சிருப்பான். நீங்க அதை விளங்காம வார்த்தைகள் என்ன செய்வீங்க கொடுங்க, அல்லாஹ் உதவி அவசரப்படுத்திடுவான். ஏன்? உங்களோட ஈமான பாதுகாக்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் உதவி அவசரப்படுத்திடுவான். இது உங்களுக்கு தேவையா? நீங்க உண்மையான ஈமான உள்ள யா அல்லாஹ் எனக்கு உதவி தான், ஆனா ஆஃபியத்தோட நீ எப்ப பொருத்தப்பட நினைக்கிற அப்ப கொண்டு வந்து எனக்கு என்ன செய் சேர்த்துட்டு கேட்டு அல்லாஹ்வுடைய மஷீஅத்திலே அல்லாஹ்வுடைய அந்த நாட்டத்திலேயே போறேன். உமர் உமர் இப்னுல் கத்தாப் எல்லாம் சொல்றாங்க, எனக்கு எந்த சோதனை வந்தாலும் அதை நான் அல்லாஹ் புகழ்வேன். மூணு விஷயத்துல. ஒன்று, அது என் தீன்ல வரல என்றது. அது என் தீன்ல, என் தீனை குழப்பல, தீன்ல நல்லா இருக்கிறேன், தீனை கூட்டிக்கிறது. ரெண்டாவது, இதை விட பெரிய சோதனை வரல என்று, இதை விட பெரிய சோதனை வரல என்று. மூன்றாவது, இதுல எனக்கு சபர் வந்தது என்று, இதுல எனக்கு அல்லாஹ் சபரை தந்தானே என்று. மூணு சோதனையிலையும் எந்த சோதனை வந்தா இந்த, இந்த மூன்று நிலை என்ன என்ன செஞ்சிருது, என்ற தீனுக்கா அல்லாஹ் எனக்கு தந்ததுக்கு நான் புகழ்ந்துடுறேன் அல்லாஹ்வை. சுப்ஹானல்லாஹ், நினைச்சு பாருங்க. அன்னஹா லம் தகுன் ஃபீ தீனி, என்ற தீன்ல அது இருக்கல்ல. வ அன்னஹா லம் தகுன் அக்பர மின், அதை விட பெரிதாக என்ன செய்யல, அது இருக்கல்ல. வ இன்னி உல்ஹிம்து சப்ர ஃபீஹி, அதுல எனக்கு பொறுமை என்ன செஞ்சது, இல்ஹாம் பண்ணப்பட்டதுன்றான். இதுதான் ஒரு மூமினுடைய பார்வை. இதை விட்டுட்டு வேற மாதிரி போகக்கூடாது. இமாம் இப்னுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி என்ன சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா எனக்கு கேட்டதை தந்தால் ஒரு திருப்தி, அதை தராது விட்டால் ரெண்டு திருப்தி. தந்தது நான் கேட்டது, தராதது அவன் முடிவு, அதனால் எனக்கு ரெண்டு திருப்தி என்றான். இந்த மாதிரியான ஒரு ரிதா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு பலம், ஒரு சக்தி எங்களுக்கு வர வேண்டும்.